பெரியார் வெற்றி அழகன் வாழ்கவே. 91 அகவை காணும் தொல்காப்பிய புலவர் புகழ் ஓங்குகவே. பகுத்தறிவு ஒளி சிந்தி பாமரருக்கு வழிகாட்டி ஏற்றம் தந்து ஒளிர்கின்றார் எங்கள் ஐயா தமிழகே. ஊக்கம் தந்து உயர்த்துகின்றார், உண்மை என்பு செலுத்துகின்றார். பகுத்தறிவாளரோடு பகிர்கின்றார் கருத்துக்களை, மூட நம்பிக்கை அகற்றியே முற்றுப்புள்ளி வைக்கின்றார். ஆசிரியர் அவர்களோடு அடியொற்றி நடக்கின்றார். ஆசிரியர் அவர்களோடு அடியொற்றி நடக்கின்றார். அழகு தமிழ் சொற்களை அரங்கத்தில் வைக்கின்றார். வாழ்நாளை மொழி கழித்து வண்டமிழை வளர்க்கின்றார். வாழ்நாளை மொழி கழித்து வண்டமிழை வளர்க்கின்றார். இலக்கணத்தை சொல்லி தந்து எதிர்காலத்தை வளர்க்கின்றார். இதயமெல்லாம் தமிழ் ஊற்றாய் பாய்ந்திடவே செய்கின்றார். மொழிப்போர் எதிர்ப்புதனை முந்திக் கொண்டு நிற்கின்றார். புலவர்க்கெல்லாம் வழிகாட்டும் புலமைமிக்க புலவர் இவர். வெற்றி அழகன் என்று சொன்னால் எதிலுமே வெற்றிதான். போகும் வழி பகுத்தறிவே பொதிகை மலை தென்றல்தான். வெற்றி அழகன் என்று சொன்னால் எதிலுமே வெற்றிதான். போகும் வழி பகுத்தறிவே பொதிகை மலை தென்றல்தான். வாழும் நாளெல்லாம் வளர்த்திடும் பொற்காலமே. வாழும் நாளெல்லாம் வளர்ந்திடும் பொற்காலமே. அவர் வாழட்டும் பல்லாண்டு தமிழினம் செழிப்பதற்கு நன்றியுடன் வாழ்த்தும் தண்ணீர் கொண்டார்கள்.
கூட்டத்தின் தலைவர் ஐயா மாணிக்கம் அவர்களை அன்போடு மேடை.